கல்லூரி, பொது இடங்களும் பாதிக்கப்படுறதுனால தான் இந்த தலைப்பு விவாதத்திற்குரியதாக வந்திருக்கிறது. அவசியமே என்ற அணியிலிருந்து அனுஷியா, அனுஷா, சுடலை வடிவு வந்திருக்காங்க. ஆபத்து என்ற அணியிலிருந்து சண்முகப்பிரியா, சங்கீதா, மாலா வந்திருக்காங்க. இப்போ அவசியமே என்ற அணியிலிருந்து அனுஷியா வராங்க. வாங்க அனுஷியா.
பிள்ளைகளுக்கு கொடுக்கப்படும் சுதந்திரம் அவசியமே என்று பேச வாய்ப்பளித்த இந்த பிள்ளைக்கு வாய்ப்பளித்த தலைமை ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் என் முதல்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்க இவ்வளவு பிள்ளைங்க இருக்கீங்க, நீங்க சொல்லுங்க, இதுல யாருக்கெல்லாம் ஆபத்துன்னு நீங்க சொல்றீங்கன்னு மட்டும் சொல்லுங்க. கண்டிப்பா அவசியம் தான் எல்லாரும் சொல்லுவீங்க, யாரும் ஆபத்துன்னு சொல்ல மாட்டீங்க. அப்புறம் இவங்க 3 பேர் மட்டும் வந்திருக்காங்க, ஏன் வந்திருக்காங்கன்னு எனக்கும் தெரியல. கண்டிப்பா பிள்ளைகளுக்கு கொடுக்க வேண்டிய அவசியம் தான் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எல்லாருக்கும் தெரியும், ட்ரெண்டிங்கா போற ஒரு வேர்ட் பூமர் அங்கிள் அப்படின்னு சொல்றாங்க. பூமர் அங்கிள்னா என்ன? கண்டிக்கிறோன்ற பேர்ல நம்மள வந்து அடக்கம் பண்றாங்க அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கிட்டோம், அப்படிதானே? அதே மாதிரி இப்ப இன்னைக்குள்ள டாபிக்கு ஏத்த மாதிரி நா. முத்துக்குமார்ன்ற ஒருத்தங்க வந்து அவங்களோட அணிலாடு ஒண்ணுன்ற பதில் சொல்லியிருக்காங்க. அதாவது அவங்க பொது தேர்வுக்கு வீட்டுல இருந்து ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க அப்பா ஒரு அரசு பள்ளி ஆசிரியர். புத்தகம் வாங்குறதுக்காக பெரும் தொகை வந்து கடனாவே வாங்கியிருக்காங்க. அவங்க சொல்றாங்க, டேய் படிச்சுட்டே இருக்கேடா, டென்ட் கொட்டாயில ரத்த கண்ணீர் படம் போடுதான், போய் பார்த்துட்டு வா அப்படின்னு சொல்றாங்க. நா. முத்துக்குமார் வந்து சிரிச்சுட்டே உட்காந்து அவங்க பாட்டுல படிக்கிறாங்க. இந்த நிகழ்வை வேற ஒரு நிகழ்ச்சியில பதிவு செய்யறாங்க. என்னன்னா, எங்க அப்பா இப்படி இப்படி சொல்லாம ஒருவேளை சினிமா கினிமான்னு போகாம உட்கார்ந்து படிடான்னு சொல்லியிருந்தா நான் இந்த ஒரு நிலைமைக்கு வந்திருப்பனான்னு தெரியல. எங்க அப்பா கொடுத்த சுதந்திரம் தான் என்னை இப்படிப்பட்ட பெரிய நிலைமைக்கு வர வச்சிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. நமக்கு கொடுக்கிற சுதந்திரத்தை நம்ம சரியான முறையில பயன்படுத்தினா அது கண்டிப்பா சுதந்திரம் வந்து தேவைதாங்க. அதே மாதிரி இன்னொரு புதுக்கோட்டையில ஒரு கிராமத்துல நாசா போகிறதுக்காக ஒரு மாணவி வந்து தேர்வு எழுதி பாஸ் பண்றா. அரசு பள்ளி மாணவின்றதுனால அவங்க வீட்டுல வந்து ஏழ்மை, பொருளாதார வசதி இல்ல. நிறைய தொண்டு நிறுவனங்கள் வந்து அவங்களுக்கு முன் வராங்க. நான் வந்து உங்களுக்கு நாசா போறதுக்கான பணம் கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு முன் வராங்க. அப்படி அந்த பொண்ணு வந்து போறதுக்கான பணம் எல்லாமே அவளுக்கு கிடைச்சிட்டு, கிராமாலயான்ற ஒரு நிறுவனம் வந்து நான் உனக்கு முழு பணத்தையும் தரேன் அப்படின்னு சொல்லிட்டு வராங்க. அந்த பொண்ணு இப்ப வந்து நார்மலா இப்படி வந்து வராங்கன்னா என்ன சொல்லியிருப்பாங்க, இல்ல எங்க வீட்டுக்கு பணம் வந்துட்டு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க, இல்லைன்னா அதையும் எங்க வீட்டுக்கே கொடுங்கன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா இந்த பொண்ணுக்கு கொடுத்த சுதந்திரத்தால அந்த பொண்ணு ஒரு சாமர்த்தியமான முடிவு எடுக்கிறா. என்னன்னா, நான் நாசா போகிறதுக்கான வழி எனக்கு கிடைச்சிட்டு, எங்க கிராமத்துல உள்ள நிறைய பேர் கழிப்பிடம் போறதுக்கான வழி கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றா. அந்த கிராமாலயா நிறுவனம் அவங்க கிராமத்துக்கு 127 கழிப்பிடம் கட்டி தந்திருக்காங்க. இன்றைய பிள்ளைகள் வந்து தங்கள் கனவுகளை வந்து சரியான முறையில வந்து தேர்வு செய்யறாங்க. அந்த காலத்துல பேஷன் தனியாவும் ப்ரொஃபஷன் தனியாவும் வச்சிருந்தாங்க. இந்த காலத்துல உள்ள பிள்ளைங்களான நாம பேஷனையும் ப்ரொஃபஷனையும் ஒன்றாக தெளிவா தேர்வு செய்யறோம். அது அந்த சுதந்திரம் நமக்கு வேணும் தாங்க கேக்குறோம். இவ்வளவு மூணு பேர் வந்து உட்கார்ந்துருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு சுதந்திரம் தேவையில்ல போல. சுதந்திரம் கிடைக்கல அப்படின்னா சுதந்திரத்தை பத்தி பேசுறதுக்கான வாய்ப்பு கிடைச்சு இவங்க மூணு பேர் வந்து உட்கார்ந்துருப்பாங்களா? அந்த வாய்ப்பு கொடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி சொல்றேங்க முதல்ல இந்த இடத்துல. சுதந்திரம் கொடுக்கலன்னா வந்து உட்கார்ந்துருப்பாங்களா இந்த இடத்துல? சொல்லுங்க. இப்படி ஒரு சுதந்திரத்தை கொடுத்த ஆசிரியர்களுக்கு நன்றி. நாங்க எங்க கனவுகளை ஒரு வளர்ச்சியான பாதையில தேர்வு செய்யறோம். அதுல சிறிது மகிழ்ச்சியும் இருக்கிறது. அதை வறட்சியாக்கிட வேண்டாம் என்று வேண்டி வேண்டி நடுவர் அவர்களை அவசியம்தான் தீர்ப்பு அளிக்கணும்னு சொல்லி வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அப்போ இவங்க சொல்றத பார்த்தா எவ்வளோ கட்டுப்பாடு இருக்கும். இப்போ ஒரு குழந்தைக்கு சரியான கட்டுப்பாடு கொடுத்தாதான் அந்த குழந்தை வந்து உயர்ந்த இடத்துல நிற்கும் அப்படின்னு நான் சொல்லல, அனுஷியா சொல்றாங்க. அனுஷியாக்கு பதில் கொடுக்க தான் சண்முக பிரியா வராங்க. ஆபத்தே என்ற அணியை தொடங்கி வைக்க பலத்த கரவொலியுடன் சண்முக பிரியா வராங்க. வாங்க சண்முக பிரியா.
இங்க கூடியிருக்கும் அனைவருக்கும் நான் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்து என் உரையை துவங்குகிறேன். இன்னைக்கு குழந்தைகளுக்கு கொடுக்கிற சுதந்திரம் ஆபத்து தாங்க. கட்டுப்பாடுங்கிற சுதந்திரத்துக்கு அடுத்த சுதந்திரம் என்ன? கட்டுப்பாடு. கட்டுப்பாடு இல்லைன்னா எந்த குழந்தையும் நல்லா வளர்ந்துறமா சரித்திரமே இல்லை. 5ல வளையாது 50ல எங்க படிக்க, 50ல வளையுமான்னு படிக்கலையா சார் அனுஷியா? ஒரே புள்ளன்னு சுதந்திரம். சுதந்திரத்தை கொடுத்து கொடுத்து நொந்து நூலாகி நூடுல்ஸ் ஆகி இப்ப உட்கார்ந்திருக்க இந்த சமூகத்துக்கு தான் ஒரு கவிஞன் எழுதுகிறான். எனக்கு ஒரு பெண்ணு ஒரு சன்னு, என் பெண்ணும் என்னைய காப்பாத்தல, என் சன்னும் என்னைய காப்பாத்தல, அரசாங்கத்தோட பென்ஷன் தான் என்னைய காப்பாத்துது சொல்லி ஒரு பெண்ணு எழுதுறானா இங்க உட்கார்ந்திருக்க அனைவரும் சிந்திக்க வேண்டும் நடுவர் அவர்களே. ஒரு சின்ன செடி, அந்த செடியில பூ பூக்குது. அந்த விவசாயி என்ன செய்வான்? இந்த பருவத்துல இந்த பூ பூக்க கூடாது, இந்த பூ இந்த பருவத்துல பூத்துச்சுன்னா அந்த செடிக்கு ஆபத்துன்னு எல்லா பூவையும் உதிர்த்து விடுவாங்க. எந்த நேரத்துல என்ன செய்யணும்னு அந்த விவசாயிக்கு கூட தெரியுது. இந்த மூணு பேருக்கும் தெரியலங்கிறது தான் எங்களோட வருத்தம். மனு பாக்கர்னு ஒரு பொண்ணு பாரிஸ் ஒலிம்பிக்லயே வெண்கல பதக்கம் வாங்கி இந்தியாவோட பெருமையை உலகத்துக்கு காட்டினா. அந்த பொண்ணோட வரலாற்றை தான் நான் பார்க்கேன். 16 வயசுல காமன்வெல்த் போட்டியில தங்கம், 17 வயசுல ஒலிம்பிக்கு தகுதி, 18 வயசுல உலக கோப்பைகளுக்கு 8 தங்கம். அடுத்து டோக்கியோ ஒலிம்பிக் வருது. அதான் அதுல 3 போட்டியிலையும் அந்த பொண்ணு கலந்துக்கணும்னு ஆசைப்பட்டுச்சு. ஆனா அவளோட குருநாதர் சொன்னாரு, நீ 3 போட்டியிலையும் கலந்துக்க கூடாது, ஏதாவது ஒரு போட்டியில கலந்துட்டு பதக்கம் வெல்ற மாதிரி பயிற்சி செய்யினாரு. அவ அதை பேச்ச மறுத்துட்டு வெளியே போயிட்டான். எனக்கு பயிற்சியே வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டான். அதுக்கு அவர் குருநாதர் சொன்னாரு, நீ என் பேச்ச கேட்கலன்னா இந்த போட்டியில நீ எதுலயுமே வெற்றி பெற முடியாது, உனக்கு எல்லாமே சுமையாக தான் இருக்கும்னாரு. அவ போட்டியில கலந்துக்கிட்டா. அவர் சொன்ன மாதிரியே அவ எந்த பதக்கத்தையும் வெல்லல, தோல்வியோட தான் திரும்பி வந்தா. அவளோட தப்ப உணர்ந்துட்டு குருநாதர் வீட்டை தேடி ஓடினான். குருநாதரே, நீங்க சொன்ன மாதிரிதான் நடந்துச்சு, நான் உங்க பேச்ச கேட்டிருந்தா இந்நேரத்துக்கு நான் ஜெயிச்சிருந்திருப்பேன், என்னை மன்னிச்சிருங்கன்னு சொன்னான். அதுக்கு அவரோட குருநாதர் சொன்னாரு, பரவாயில்லம்மா, உன் தப்ப நீ உணர்ந்துகிட்டலாம், நான் உன்னை ஏத்துக்கிறேன்னு பயிற்சி கொடுக்காரு. பயிற்சி கொடுத்து மறுபடியும் ஒலிம்பிக்ல கலந்துக்கிட்டு வெல்றா. எல்லாம் எதுக்காக? அவளோட குருநாதர் கட்டுப்பாட்டுல வளர்ந்ததுனாலதான் அவ ஜெயிக்கிறாங்கிறத தெரிவித்துக் கொள்கிற நடுவர் அவர்களே. இன்றைய சூழ்நிலையில பிள்ளைங்களை கூட நம்ம நம்பிடலாம், ஆனா இந்த சூழ்நிலையை தான் நம்மளால நம்ப முடியாது. சின்ன வீட்டுக்குள்ள கூடி வாழ்ந்தோம் கனமா, பெரிய வீட்டுக்குள் வாழ்கிறோம் தனித்தனி அறையில் நடைப்பிணமாய். இன்றைக்கு ஆறுதல் சொல்லக்கூட யாரும் இல்லாமல் சுதந்திரம் என்ற பெயரில் உணவு பறிபோனது, உடை அலங்காரம் பறிபோனது. சுதந்திரத்தை சுதந்திரம். இத்துடன் எனது உரையை முடித்துக் கொள்கிறேன்.
ஆகா, சின்ன கட்டுப்பாடு இல்லாம வளர்கின்ற பள்ளியோ குடும்பமோ நிறுவனமோ உருப்பிட்டதா சரித்திரமே கிடையாது அப்படின்னு நான் சொல்லல, சண்முக பிரியா சொல்றாங்க. அதற்கு பதில் சொல்லதான் அனுஷா வராங்க. வாங்க அனுஷா.
தாய் தமிழுக்கு முதல் வணக்கம். இப்போ சுதந்திரம்னா என்னங்க? நான் யாருக்கும் அடிமை இல்லை அப்படிங்கிற சுதந்திரம் கிடையாது. எனக்கு யாரும் அடிமை இல்லை அப்படிங்கறதாங்க சுதந்திரம். இப்போ எல்லா பேரண்ட்ஸும் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, அவங்களுக்காக பிறந்தவங்க தான் குழந்தைங்க அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆனா அது அப்படி கிடையாது. அவங்க வழியா பிறந்தவங்க தாங்க குழந்தைங்க, ஆனா அவங்களுக்காக பிறந்தவங்க கிடையாது அப்படிங்கிறதையே மறந்துடுறாங்க. இப்போ என்ன சுதந்திரம் தாராங்க இவங்க? இப்போ அப்பாவோட தொழில் தான் பையனும் பார்க்கணும் அப்படின்னு சொல்றாங்களே, அவங்களுக்கு இன்னைக்கு சுதந்திரம் கொடுத்தது அவசியமானதுனாலதான் இன்னைக்கு சின்ன சின்ன கூலி வேலை பாக்குறவங்களோட பையன் கூட இன்னைக்கு நல்ல பொசிஷன்ல இருக்காங்க. அப்போ இது சுதந்திரத்துக்கு கிடைச்ச பெருமை தானேங்க.
இப்போ அப்பா சொல்றார் பையன்ட்ட, பாருடா அந்த பையனை என்னமா படிக்கிறான், எப்ப பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கிறான். அந்த பையன் அங்கிருந்து கை கட்டி வந்து கூலா சொல்றான், அதனால தானே நான் இப்படி இருக்கிறேன். எல்லா பேரண்ட்ஸும் அவங்க பசங்களை அவங்கள மாதிரி இன்னொருத்தவங்க மாதிரி இருக்க சொல்லி அவங்க பசங்களோட திறமைய வளர்க்க விடாம அங்கேயே ஒடுக்குறாங்கங்க. இப்போ பிரியா சொன்னாங்க, பெண்ணும் வந்து பார்க்கல, சன்னும் வந்து பார்க்கல, கவர்மெண்ட் கொடுத்த பென்ஷன் பணம் தான் என்ன வந்து காப்பாத்துச்சுன்னு அந்த பெற்றோர் சொல்றாங்க. அப்படின்னா அந்த பெற்றோர் அந்த பிள்ளைங்களுக்கு கொடுக்க அந்த அவங்களோட சுதந்திரத்தை அவங்களுக்கு கொடுக்காதனாலதான் அந்த பசங்களுக்கு அந்த பெற்றோர் மேல அன்பும் அக்கறையும் இல்லாம போகுது. சுதந்திரம் வர்ற காலகட்டத்துல சுதந்திரத்துக்கு முன்னாடி பெண்கள், ஆண்கள், ஆன்மீகம் பெண்களை தெய்வமாக்கிச்சு, மூடத்தனம் பெண்களை அடிமையாக்குச்சு. ஆனா சுதந்திரம் தான் பெண்களை தலைவியாக்கிச்சு அப்படின்னு சொன்னா அது சுதந்திரத்துக்கு கிடைச்ச பரிசு தானங்க. என்ன தெரியாம பேசிக்கிட்டு இருக்காங்க? நாங்க கை கட்டி வாழணும்னு நினைக்கிறாங்க அவங்க. ஆனா நாங்க எங்களை கை கட்டி வாழணும்னு நினைக்கிறவங்க முன்னாடி கை தட்டி வாழணும்னு நினைக்கிறவங்க தாங்க நாங்க. இப்போ கல்பனா சாவ்லா, சுனிதா வில்லியம்ஸ் இவங்களுக்கெல்லாம் சுதந்திரம் கொடுத்ததுனாலதான் அவங்களோட திறமையால இந்த உலகத்தை விட்டு விண்வெளியே போய் வாழ்ந்திருக்காங்க. இப்ப ஏன்ட்ட கேட்டா சுதந்திரம் பிள்ளைங்களுக்கு கொடுத்தா அது அவங்களுக்கு ஆபத்துல போய் முடியாது, அது அவங்களுக்கு இந்த சொசைட்டில ஒரு நல்ல பொசிஷன்ல இருக்கதான் அவங்களுக்கு உதவும் அப்படின்னு நான் சொல்றேன். இப்போ அருமையான எனக்கு இந்த பேச வாய்ப்பை தந்த நடுவர் அவர்களுக்கு நன்றி சொல்லி, இன்றைய பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுப்பது அவசியம் என்று தீர்ப்பு சொல்லுமாறு கோரிக்கை விடுத்து விடைபெறுகிறேன். நன்றி.
அனுஷாவை பார்த்தீங்கன்னா சண்முக பிரியாவே ஏன்டா ஆபத்துன்னு பேசணும்னு நினைக்க வச்சுட்டாங்க. அடுத்த சங்கீதா வந்து பேச வருவாங்க. ஆனா அவங்களையே நான் ஆபத்துன்னு பேசணுமான்னு யோசிக்க வச்சுட்டாங்க. ஒரு பொம்பளை பிள்ளை படிக்குதுன்னா அவங்க வீட்டுல என்ன சொல்லுவாங்க? யோசிக்கிறாங்க. அதுவே ஆம்பளை பையனா நீ படி அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பொம்பளை பிள்ளைங்க வந்து நைன்த்ல வந்து எல்லா சப்ஜெக்ட்லயும் 95க்கு மேல எடுக்குது. ஆம்பளை பையன் நைன்த்ல ஃபெயில் ஆடுறான். ஆனா அவனை படிக்க வைக்கிற பெற்றோர் இந்த பொம்பளை பிள்ளையும் படிக்க வச்சா என்ன? ஏன்னா பொம்பளை பிள்ளை படிச்சா ஆம்பளை பையனுக்கு ரொம்ப சங்கடமா இருக்கும்ல, அதனால பொம்பளை பிள்ளைய படிக்க வைக்க மாட்டேங்காங்க. இப்போ ஒரு 38 மாவட்டத்துல 26 மாவட்டங்கள்ல பெண்கள் தான் மாவட்ட ஆட்சித்தலைவரா இருக்காங்க. அப்படி பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டுல ஒரு அதிசயம் நடந்திருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துல எஸ்பி பெண் தான், கலெக்டரும் பெண் தான், DO பெண் தான், ஆர்டிஓ பெண் தான், டிஸ்ட்ரிக்ட் ஜட்ஜும் பெண் தான். நம்ம ஸ்கூல் ஏகேஎஸ் தலைமை ஆசிரியர் கூட பெண் தாங்க. அப்போ பாத்தீங்கன்னா பெண்கள் தான் எல்லா இடத்துலயும் இருக்கிறாங்க. இன்றைய பெண்களுக்கு கல்வி முக்கியம். அளவான கட்டுப்பாடு இருந்தா பெண்கள் முன்னேறலாம். அனுஷாவை அடுத்து வாராங்க சங்கீதா. வாங்க சங்கீதா.
இங்கு கூடியிருக்கும் அனைவருக்கும் என் மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நானும் வந்ததுலேருந்து பார்க்கேன், ஒருத்தர் மூஞ்சிலையும் உற்சாகமே தெரிஞ்ச மாதிரி இல்லை. ஒருத்தரும் கையை தட்ட மாட்டேங்க, உம்முனே தான் இருக்கீங்க. இன்றைய குழந்தைகளுக்கு வந்து சுதந்திரம் கொடுக்கறது அவசியமா ஆபத்தான்னு கேட்காங்க. அவசியம்னு அனுசியா சொன்னாங்க. பூமரங்கள் பூமரங்கள்னு சொன்னாங்களே, அது கொடூரமான வார்த்தைன்னு அந்த சமூக வலைதளத்துல சுதந்திரம் கொடுத்ததுனால தான் அப்படி சொல்றீங்க. சொல்லுங்க யாராவது. நான் எங்க அக்கா வீட்டுக்காரரு எல்லாரும் சேர்ந்து ஒரு நாள் படம் பார்க்க போயிருந்தோம். எங்க அக்கா போன் அடிக்கி ரிங்டோன் அடிக்கி எப்படி தெரியுமா? யார் அழைப்பது யார் அழைப்பது யார் அழைப்பது. என் அக்கா வீட்டுக்காரர் இப்படி எட்டி பார்த்துட்டு அமைதியா இருந்தாரு. எங்க அக்கா கேக்கா, யார் அழைப்பது யார் அழைப்பதுன்னு போன் அடிக்க, நீங்க யார் அழைச்சதுன்னு பார்த்து சொன்னாதானே தெரியும் அப்படின்னு எங்க அக்கா கேக்கா. எங்க அப்பா எவ்வளவு சுதந்திரமா கொடுத்ததுனால தானே எங்க அக்கா எங்க வீட்டுக்காரர்கிட்ட சந்தோஷமா பேசுதா. யாருமே சிரிக்க முடியல. இந்த பாரதியார் பாடியிருக்காரு, ஓடி விளையாடு பாப்பா, அந்த பாட்டை பாடுங்க பாப்போம். ஒருத்தருமே பதில் சொல்ல மாட்டேங்கிய. நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பான்னு பாடியிருக்காரு. அத இப்ப இந்த காலத்துல எப்படி தெரியுமா மாத்தி வச்சிருக்கானுவ? ஆன்லைனில் விளையாடு பாப்பா, நீ ஆஃப்லைனில் இருக்காதே பாப்பா, போட்டோஸ் எடுக்கணும் பாப்பா, டேப்பையும் விடாத பாப்பான்னு பாட்டை மாத்தி வச்சு சுதந்திரமே இல்லாத மாதிரி பண்ணி வச்சிருக்காங்க. சொல்லுங்க யாராட்டு, அப்படிதானே? என்னமோ இவங்க சுதந்திரம் கொடுக்கணும் கொடுக்கணுங்காங்க. சொல்லுங்க, நீங்க கொடுக்கணும் தானே சொன்னீங்க, ரொம்பவும் கொடுக்க கூடாதுல்ல அப்படின்னா சொல்லுங்க. வாயை திறக்க மாட்டேங்க. எதிர் டீமு கொடுக்கணும் தான், ஓவரா கொடுக்க கூடாது, சரிங்களா? நாங்க ஆபத்துன்னு தான் சொல்லுவோம், எங்க கெட்டிங்கே அதுதான். வாட்ஸ்அப்புக்குள்ள போனா ஷேர் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்கங்காங்க, யூடியூப்புக்குள்ள போனா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டனை அமுக்குங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இப்படி போனை கண்டுபிடிச்ச மார்ட்டின் கூப்பரே 5 மணி நேரத்துக்கு மேல போனை யூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ உள்ள பிள்ளைகளெல்லாம் 12 மணி ஆனா போதும், அடுத்த நாள் டேட்டா வருது அப்படின்னு உட்காந்து முழிச்சு முழிச்சு உட்காந்து உட்காந்து ஆரோக்கியத்தெல்லாம் கெடுத்து விட்டு வீட்டுல சுதந்திரத்தையும் கொடுத்ததுனால தானே விடிய விடிய உட்காந்து போனை பார்த்து விளையாண்டுட்டு இருக்கியே. நீங்களும் விளையாடுவீங்க தானே? இல்லையா? நான் தான் தினமும் பாக்கேன். இல்லைன்னு மட்டும் தலையை வேகமா ஆடுறது, மத்ததுக்கு எது சொன்னாலும் தலையாடுறது இல்லையா?
நாங்க சொல்றவங்களாம் தலையாட்டினா தான் நாங்க அடுத்த ட்ரிப் வந்து பேசுவோம். கரெக்டு தானே? நடுவரே, இன்றைய குழந்தைகளுக்கு சுதந்திரம் கொடுக்க ஆபத்துன்னு சொல்லி என்னோட உரையை முடிச்சுக்கிடுறேன். நன்றி, வணக்கம்.
சங்கீதா நல்லா காமெடியா பேசுனாங்க, எல்லாரும் சிரிச்சீங்க. அதே மாதிரி இவங்க எல்லாரும் பேசுறதுக்கும் சிரிங்க, ரெஸ்பான்ஸ் பண்ணுங்க. இன்று சங்கீதாவை அடுத்து வராங்க சொர்ண வடிவு அவசியமே என்ற அணியை நிறைவு செய்ய வருகிறாருங்க. வாங்க.
அழியாத செல்வமாம் கல்வி செல்வத்தை அள்ளித்தரக்கூடிய ஆசிரியர் பெருமக்களுக்கும் நாளைய மேதைகளாய் இங்கு அமர்ந்திருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கும் எனது அன்பான மாலை மதிய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இவங்க எல்லாம் சொல்றாங்க, இப்ப இவங்கெல்லாம் பெற்றோர்கள் வந்து பிள்ளைகளுக்கு சுதந்திரம் கொடுக்கறது தப்புன்னு சொல்றாங்க. ஆனா எனக்கு என்ன தோணுதுன்னா, பெற்றோர்களே இல்லாம இங்க எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்காங்களே, அவங்களெல்லாம் பத்தி இவங்க என்ன நினைக்கிறாங்க சொல்லுங்க பாப்போம். சொல்லுங்க, எங்களை கேட்டீங்கல்ல, சொல்லுங்க நீங்க. இப்போ பெற்றோர்களே இல்லாம இங்க எத்தனையோ பேர் ஜெயிச்சிருக்காங்க, அவங்களெல்லாம் பத்தி நீங்க என்னங்க நினைக்கிறீங்க? இதுக்குதான் கவிஞர் கண்ணதாசன் ஒரு அழகான கவிதை சொல்லியிருக்காங்க. தான் பெற்ற பிள்ளைதான் தான் பெற்ற பிள்ளையை ஏன் பெற்றோம் என்றுதான் தாயென்று மாண்டு போனால், தந்தையும் இப்பிள்ளை உருப்படாதென்றுதான் தன்னலிலே வெந்து போனான். உன் பெற்ற யாருமே உயிர்கொள்ள வைத்தவன் உயரத்தில் ஒளிந்து கொண்டான். உதரத்தில் என்றுமே தமிழன்னை மட்டுமே உறவாக வந்து நின்றாள். என்ன ஒரு அருமையான கவிதை பாருங்க. இந்த கவிதையில கண்ணதாசன் என்ன சொல்ல வர்றாரு தெரியுமா? அவருக்கு இளம் வயசுலயே அம்மா அப்பான்னு யாருமே கிடையாது. அம்மா அப்பா ரெண்டு பேருமே இளம் வயசுலயே இழந்துட்டாரு கண்ணதாசன். அவர் வாழ்க்கையில சுதந்திரமா தான் இருந்தாரு. இன்னைக்கு அவர் வாழ்க்கையில அப்பா அம்மான்னு நமக்கு வந்து அப்பா அம்மா வந்து சொல்லுதாங்க, நல்லது கெட்டது இப்படி இரு, இப்படி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்றதுக்கு அப்பா அம்மா இருக்காங்க. ஏன் நாலு சொந்தக்காரங்க கூட இருக்காங்க. 12th எல்லாம் மார்க் கம்மியா எடுத்துட்டோம்னா என்ன சொல்லுவான், அவ்வளவு நேரம் எங்க இருக்கானே தெரியாது அந்த சொந்தக்காரம்னா. ஆனா நம்ம 12th மார்க்கை பார்த்த உடனே வந்து கேட்பான், நீங்க எங்க எப்படி படிச்ச நீ அப்படின்னு நம்மளை வந்து கேட்பான். ஆனா அப்படி யாருமே கேட்கறதுக்கு கூட ஆள் இல்லாம தன்னோட சுதந்திரத்தை மதிச்சு கண்ணதாசன் வந்து வாழ்க்கையில ஜெயிச்சு முன்னுக்கு வரலையா நடுவர்களே? வந்தாங்களா? அதே மாதிரி நம்மளும் முன்னுக்கு வரணும். ஒரு பிள்ளைய பெற்றோர்கள் வந்து எப்படி தெரியுமா வளர்க்கணும் நடுவர்களே? எப்பவுமே கூண்டுல இருக்கிற சிங்கம் மாதிரி வளர்க்க கூடாது, காட்டுல இருக்கிற சிங்கம் மாதிரி வளர்க்கணும் நடுவர்களே. ஏன்னா சர்க்கஸ்ல கூண்டுல இருக்கிற சிங்கம் எப்பவுமே ஒருத்தருக்கு கட்டுப்பட்டு இருக்கும். ஆனா காட்டுல இருக்கிற சிங்கம் தான் தன்னை பாதுகாத்துக்க கம்பீரமா கர்ச்சித்து கொண்டு இருக்கும் நடுவர் அவர்களே. எப்பவுமே சரி ஏமா நீயும் என்னமோ சுதந்திரம் சுதந்திரம் தான் அவசியம் அவசியங்க. நானும் என் பிள்ளைக்கு சுதந்திரம் கொடுத்துதான் பார்த்தேன். அவனும் சுதந்திரத்தை நம்மளதான் ஃப்ரீயா விட்டுட்டாங்களேன்னு சொல்லி அவனும் கழுது கட்டா குட்டிச்சவருன்னு போயிட்டான். இப்ப நான் என்னமா பண்ணுவேன், நீ இப்படி பேசுற அப்படின்னு என்னை பார்த்து நீங்க கேட்கலாம். ஆனா நான் என்ன சொல்றேன்னா, பிள்ளைகளுக்கு சுதந்திரத்தை கொடுங்கன்னு சொல்றோம். ஆனா பிள்ளைகளை ஒரு நாளும் கவனிக்காதீங்கன்னு சொல்லல. பிள்ளைகளை கவனிங்க.
ஏன்னா அப்படி கவனிக்கணும்னு நீங்க ஆசைப்பட்டா பிள்ளைகளை கட்டுப்பாடோட வளர்க்கணுங்கிறது அவசியம் இல்லைங்க. ஏன்னா இங்க நிறைய பேர் கட்டுப்பாடோட வளர்க்குறேன்னு சொல்லிட்டு அவங்க எல்லாம் நல்லா படிச்சு அவுட்ஸ்டாண்டிங் ஸ்டூடெண்ட் ஆகி அமெரிக்கா போய் சேர்ந்துடுறாங்க. ஆனா நம்மளை மாதிரி ஆவரேஜா படிக்கிற பசங்க தான் இன்னைக்கு அப்பா அம்மாவுக்கு சோறு போட்டு கஞ்சி ஊத்திட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. எனவே நான் எப்பவுமே பெற்றோர்கள் வந்து எப்பவுமே பிள்ளைகளுக்கு ஒரு அப்பாவுக்கு மகன் வந்து தோளுக்கு மேல வளர்ந்துட்டா அந்த அப்பா வந்து மகனுக்கு தோழனா வரணும்னு சொல்றாங்க. ஏன்னா ஒரு ஃப்ரெண்டு நம்ம இப்ப நம்ம தான் இருக்கோம், நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா ஃப்ரெண்டு கிட்ட தானே நம்ம போய் முதல்ல சொல்லுவோம். நீங்களே யோசிச்சு பாருங்க, ஃப்ரெண்டு எப்ப இப்படி எங்க வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம ஃப்ரெண்டு கிட்ட தான் முதல்ல போவோம். வீட்டுல அப்பா ஸ்ட்ரிக்டா இருந்தாங்கன்னா என்ன செய்வோம்? எங்க அப்பா கிட்ட எல்லாம் நான் இதை போய் சொன்னா எங்க அப்பா என்ன கொன்னே போட்டுருவாரு, ஸ்கூலுக்கு வராத, இனிமேலாம் உனக்கு எதுக்கு படிப்பு அப்படின்னு சொல்லி வீட்டுல உட்கார வச்சிருவாங்க அப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு கிட்ட தான் புலம்புவோம். அப்படி அப்போ நம்ம என்ன செய்யணும்? பெற்றோர்கள் வந்து எப்பவுமே ஒரு ஃப்ரெண்டு மாதிரி கூட பழகுங்க. அப்போ எந்த பிரச்சனைனாலும் பிள்ளைங்க முதல்ல வர்றது பெற்றோர்களிடையே தான் இருக்கும். அப்படி நீங்க வளர்க்கணும் பிள்ளைங்களை. எனவே இதுக்குதான் நான் விவேகானந்தர் கூட ஒரு சொல்லியிருக்காரு, நீ உன் நண்பன் யார் என்று சொல், உன்னை பற்றி நான் சொல்கிறேன் என்று. எனவே பெற்றோர்கள் எப்பவுமே பிள்ளைங்க கூட ஃப்ரெண்ட்ஷிப்பா இருந்து பாருங்க, அவங்க எப்பவுமே உங்க கூட தான் இருப்பாங்க. எனவே முதல் வாய்ப்பை எனக்கு அளித்த மாதிரி முத்தான தீர்ப்பையும் எங்களுக்கே அளிக்குமாறு நடுவர் அவர்களை கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கூட்டில் இருக்கும் சிங்கம் போல வளர்க்காதீங்க, காட்டில் இருக்கும் சிங்கம் போல வளர்த்துடுங்க அப்படின்னு சொல்லி சொல்ல வடிவு சொன்னாங்க. அதற்கு பதில் சொல்ல மாலா வராங்க. வாங்க மாலா.
இங்க கூடியிருக்கும் அனைவருக்கும் என் முதல்கண் வணக்கத்தை கூறி என் உரையை தொடங்குகிறேன். நடுவர் அவர்களே, ரொம்ப அழகான ஒரு தலைப்பு. இன்றைய பிள்ளைகளுக்கு சுதந்திரம் தருவது அவசியமா ஆபத்தானு. நான் கண்டிப்பா சொல்லுவேன், இங்க வந்து ஆபத்தாங்கிற கொஸ்டினே அவசியம் இல்லாதது. ஏன்னா அளவு கடந்த சுதந்திரம் நிச்சயமாக ஆபத்தை தான் தரும், ஆபத்தை தான் தரும். இன்றைய பிள்ளைகளுக்கு நான் ஒன்று சொல்ற ஒரு ஒரு பழமொழி, அடியாத மாடு பணியாது. இது நம்முடைய மூத்தோர் சொல். நடுவர் அவர்களே சொல்றேன் கேட்டுக்கோ, கேளுங்க. நீங்க முதல்ல குனிஞ்சிருந்தா யாருங்க கேப்பா? இங்க இருக்க பிள்ளைங்க கேட்கல கூட பரவாயில்ல, நடுவர் அவர்கள் குனிந்து கொண்டு என்னதோ வாசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப நாங்க சொல்றதை அவங்க காது கொடுத்து கேட்கலையா? சொல்லுங்க. இப்ப சுடலையோட சொன்னாங்க, உங்களுக்கு சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, நீங்க சொல்லுங்கன்னு சொன்னாங்க. என்ன சொல்லணும்? அவங்க அப்பா அம்மா அவங்க சுதந்திரம் கொடுக்கறதுனாலதான் அவங்க பெரிய இடத்துக்கு போயிருக்காங்கன்னு. அப்படி இல்லைங்க, சுதந்திரங்கிறது ஒரு கட்டுப்பாடு. அடுத்த சிந்தனை என்ன? கட்டுப்பாடு அப்படின்னு நம்ம சண்முகப்பிரியா சொன்னாங்க. அது கட்டுப்பாடுக்குள்ள ஒரு பிள்ளை வளர்ந்தாதான் அது ஒரு உயரத்துக்கு போகும். அவங்க பிள்ளைங்க ஒரு உயரத்துக்கு போவாங்க. ஒரு சின்னதா ஒரு கதை சொல்றேன், நல்லா யோசிச்சு பாருங்களேன். ஒரு வில்லு இருக்கிறது. அந்த
வில்லிலே அம்பு புறப்படுவதற்கு முன்னாடி என்ன பண்ணணும்? அந்த அம்பை இரண்டு பக்கமும் வளைச்சுக்கிட்டு நடுவுல அந்த நாண் என்கிற கயிறை நல்லா கட்டிக்கணும். அந்த நாணுங்கிற கயிறை டைட்டா கட்டிக்கிட்டு தான் அம்பை வச்சு நான்ல இழுத்துக்கிட்டு அடிக்கணும். அப்பதாங்க இலக்கு தவறாது. அதை லூசா விட்டோம்னா நடுவர் அவர்களே லூசர் ஆயிருவோம்ல. ஆம்பளை பிள்ளை இப்ப ஆம்பளை பிள்ளையா இருந்தா வீட்டுல என்ன சொல்றான்? பெற்றோர் மாருங்க இருக்காங்க, கேட்டுக்கணும். அது வேணும் இது வேணும் சொல்றாங்க. உடனே என்ன சொல்றான்? எங்கேயாவது ஓடி போயிருவேன்னு கூட மிரட்டுறாங்க. நான் முன்னாடி படிச்ச ஸ்கூல்ல ஒரு பையனை காணோம்னு ஊரெல்லாம் தேடுறாங்க. தேடி பார்த்ததுல ஒரு லாட்ஜ்ல தங்கி இருக்கான். என்னன்னு கூப்பிட்டு விசாரிச்சா அவன் சொல்றான், மஞ்சுமல் பாய்ஸ் படம் பார்த்திருக்கீங்களா அப்படின்னு கேக்குறான். ஏன்டா அந்த படத்தை இப்ப என்ன இதுக்கு இப்ப எதுக்கு பாத்துக்கிட்டு? அந்த படத்தை பார்த்து நாங்களே ஒரு 10 பேர் சேர்ந்துக்கிட்டோம். அந்த 10 பேரும் வீட்டுல கேட்டதுக்கு விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. அதனாலதான் நான் இங்க வந்து ஒளிஞ்சுக்கிட்டேன். அந்த மஞ்சுமல் பாய் அதாவது குணா குகைக்கு போகணும், அதுக்காக 3000 என்னது வீட்டுல 3000 ரூபாய் துட்டு கேட்டுட்டு அந்த லாட்ஜ்ல போய் ஒளிஞ்சிருக்காங்க. இதுக்கெல்லாம் யார் காரணம் தெரியுமா? பெற்றோர் சுதந்திரம் கொடுக்கலன்னு சொல்றாங்க. பெற்றோர் சுதந்திரம் கொடுத்ததுனாலதான் அது ஆபத்து. அந்த வயசுல அவனை கண்டிச்சு வளர்த்திருந்தா, கட்டுப்பாடோட வளர்த்திருந்தா அவன் இப்படி எங்கேயாவது போய் ஒளிஞ்சிருப்பானா சொல்லுங்க? நீங்க இவ்வளவு குழந்தைங்க இருக்கீங்க, அந்த பையன் பண்ண தப்பு தானேங்க? ஆசிரியர் அவர்களும் சொல்லலாம், அந்த பையன் தப்பு தானே? நடுவர் அவர்களும் சொல்ல மாட்டேங்காங்க. நம்ம இங்க இருக்க கூடியிருக்கும் என்னை போன்ற குழந்தைகளுக்கும் ஆசிரியர் நமக்கு சொல்லிக் கொடுக்கிற ஆசிரியர் அவர்கள்ட்டையும் கேட்டா கூட தப்பு இல்லைங்க. அந்த பையன் அப்போ அந்த வயசுல அவங்க அப்பா அம்மா வந்து சுதந்திரம் கொடுத்ததுனால மட்டும்தான் அவன் அப்படி அங்க போய் ஒளிஞ்சிருந்திருக்கான். அதே மாதிரி சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அனுஷா அவர்கள் தலைக்கு அதாவது தோளுக்கு மேல வளர்ந்த பையனை தோழர்களா நினைக்கணும்னு சொல்றாங்க நம்ம எதிரணிக்காரங்க. அது எப்படிங்க இருக்க முடியும்? நீங்களே சொல்லுங்க. நண்பன்கிட்ட பேசுற மாதிரி அப்பா கிட்ட போய் வாடா போடான்னு பேச முடியுமா? அப்படின்னு பேச சொல்றாங்களா இவங்க? இந்த 3 பேரும் அதுக்குதான் வந்திருக்காங்களா? சுதந்திரங்கிறது கட்டுப்பாடுங்க. நம்ம அப்பா அம்மாட்ட போய் அப்படி இருக்க முடியாது. சுதந்திரமா இருக்க முடியாது. அப்பா அம்மான்னு ஒரு கட்டுப்பாடு, அந்த கட்டுப்பாடுக்குள்ள இருந்தாதாங்க நம்ம நல்லா வளர முடியும், நம்ம நல்ல நிலைமைக்கு போக முடியுங்க. அதே மாதிரி நம்ம நண்பன்கிட்ட போய் சொல்றோம் ஒரு சின்ன விஷயம் என்னன்னா, டேய் மச்சி போய் ஒரு தம் அடிக்கலாமா அப்படின்னு கேட்கலாம். ஆனா அப்பா கிட்ட போய் அதே மாதிரி சொல்ல சொல்றாங்களா? முடிக்கணுமா? அதை போய் அப்பா கிட்ட போய் சொல்ல முடியுமா சொல்லுங்க? இப்போ பெற்றோர்கள் சொல்றாங்க, என் பிள்ளைய கஷ்டப்படுத்த மாட்டேன்னு சொல்றாங்க. அவன் கஷ்டப்படாம இருந்தா நல்ல பிள்ளையா வளரவே மாட்டான். கண்டிப்பா நல்ல பிள்ளையா வளரவே மாட்டான், குற்றவாளியா தாங்க போவான். இன்றைய உயர்கல்வியில சேர்றதுக்கு எண்ணிக்கை அதிகமாகிட்டே வருது, குறைஞ்சுக்கிட்டே வருது. குற்றவாளிகள் எண்ணிக்கை ஆகிட்டே வருதுங்க. இன்றைய ஸ்கூல்களுக்கு ஆசிரியர்மார்களுக்கு சுமை குறைந்து வருது. காவல்துறைக்கு சுமை அதிகமாகுதுங்க. ஏன்னா அவங்க பிடிச்சிட்டு போறது எல்லாமே எங்கன்னு தெரியுமா? ஸ்கூல்ல இருந்தும் கல்லூரிகளில இருந்து தாங்க பிடிச்சிட்டு போறாங்க. அதனால சொல்றேன், என்ன தெரியும் தெரியும். அதனால சொல்றேன், இன்றைய பிள்ளைகளுக்கு சுதந்திரம் தருவது நிச்சயமாக ஆபத்து தான் என்று தீர்ப்பு வழங்குமாறு நான் அன்புடன் கேட்டுக்கொள்வேன். நன்றி, வணக்கம்.
இன்றைய மக்களுக்கு எல்லாம் பெரிய கவலை இருக்கும். நம்ம காலம் எப்படி இருந்துச்சு, பிள்ளைங்க காலம் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கவலை இருக்கும். இப்போ ஒரு பட்டம் பறக்குதுன்னா அது சுதந்திரமா பறக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்ப்போம். அதுவே நம்மளை வெளியே விட்டாங்கன்னா நம்ம சுதந்திரமா இருக்கணும் அப்படின்னு நினைப்போம். இப்போ அந்த பட்டத்தோட நூல் வந்து நம்ம கயிறை விட்டு போயிருச்சுன்னா பட்டமும் தனியா போயிரும். அப்போ நம்மளையும் கையை விட்டா நம்மளும் சுதந்திரம் இல்லாம போயிருவோம். அப்போ அளவான சுதந்திரமே சரியானது. அதனால ஆபத்தே என்று சொல்லி ஆபத்து என்றுதான் சரியான முடிவு. அளவான சுதந்திரமே ஆனந்தத்தை தரும் என்று இத்துடன் என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன்.